வர இருபதாம் தேதி அப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த ரெண்டு டேட்லேயுமே அமேசான் அவங்களோட prime day சேலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த prime day sale இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு, அதாவது இந்த வருஷத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ஆஃபராக வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவும் கொடுக்குற மாதிரி அந்த ஐஃபோன் ஆஃபர்ஸ்ல இருந்து சின்ன சின்ன பொருட்கள் ஆஃபர் வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது கூடவே எக்ஸ்ட்ராவாக prime day sale limited prime ஆஃபரை ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்ட்ராவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவும் இருக்கிற கிரெடிட் கார்டு ஆஃபரோட சேர்த்து இந்த டைம் டெபிட் கார்டு ஆஃபரும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருக்கிற முழு டீட்டெயில், என்னென்ன மொபைலுக்கு என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தெளிவான டீட்டெயிலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் amazon prime day சேலை பற்றின ஒரு சின்ன ப்ரிவியூ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் ஐ பட்டனில் இருக்க ஆஃபர் ஜோன் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் முன்னாடி சொன்னதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். prime day sale இருபது அப்புறம் இருபத்தொன்னாம் தேதியில் நடக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் இதனோட ஆக்சஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு prime டேல ஜாயின் பண்ணிக்க முடியும், அதுவும் ஒரு வருஷத்துக்கு. ஸோ இது வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் இது இன்னுமே பார்க்கல அப்படின்னா டெலிகிராம் சேனல் லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பின் கமெண்ட் செக் பண்ணுங்கள், அதில் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஆனால் என்ன, நீங்கள் இன்னும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு prime வீடியோ கிடைக்காது. உங்களால் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது அந்த ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணிக்கலாம், ஃபாஸ்ட் டெலிவரி கிடைக்கும். இந்த மாதிரி prime day சேலை யூஸ் பண்ண முடியும். குறிப்பாக இது வந்து ஒரு வருஷம், இதனால இதுக்கு அடுத்து வரப்போகிற மிகப்பெரிய சேலில் எல்லாமே உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஆக்சஸ் கிடைக்கும். குறிப்பாக பிக் பில்லியன் டே சேலில் ஒரு நாளைக்கு முன்னாடி ஆக்சஸ் கிடைக்கிறதுனால எல்லா ஆஃபரையும் உங்களால் ஒரு நாள் முன்னாடியே யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு பெரிய விஷயங்க. லிங்க் டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். இது தவிர டெபிட் கார்டு ஆஃபர் அப்படின்னு பார்க்கும்போது ஐசிஐசிஐயோட கிரெடிட் டெபிட் கார்டு ரெண்டுக்குமே டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது போக எஸ்பிஐயோட கிரெடிட் கார்டுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு கார்டு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மொபைல் ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் புது லான்ச்சஸ் பற்றி சொல்லிடுறேன். இங்கே சாம்சங்கோட எம் தேர்ட்டி ஃபைவ், ஐக்யூவோட ஜி நைன் லைட், ரெட்மியோட ரெட்மி தேர்ட்டின், மோட்டோவோட ரேசர் ஃபிஃப்டி அல்ட்ரா, ஒன் ப்ளஸோட not C light ஃபோரில் ஒரு ஆரஞ்சு கலர் வேரியன்ட், ஹானரோட டுவெண்ட்டி ஃபைவ் ஜி, லாவாவோட லாவா பிளேஸ் எக்ஸ், ஒன் ப்ளஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸோட பட்ஸ் த்ரீ ப்ரோ வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸோட not four வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமேசான் அஃபிஷியலாக மென்ஷன் ஆகாட்டியும் not four launch இருக்குது. இது தவிர உங்களுக்கு சாம்சங்கோட அன்பேக் முடிஞ்சு சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரியஸும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே அடுத்தடுத்து புதுசாக வரப்போகிற மொபைல்ஸாக இருக்குது. இது தவிர ஆஃபரில் வரப்போகிற மொபைல்ஸ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பிக்கஸ்ட் டீலாக அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறது ஐஃபோன்ஸ். ஆமாம், இந்த டைம் ஐஃபோனுக்கு ஒரு பெரிய ஆஃபர் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது தவிர one plus, Samsung, iQOO, Narzo, Mi, Poco, Tecno மாதிரியான மொபைல்ஸ்க்கும் பெரிய ஆஃபர்ஸ் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் ரிவீல் பண்ணல, என்ன தெரிஞ்சாலும் உங்களுக்கு நான் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிடுறேன். ஆனால் அவங்க வந்து கண்டிப்பாக ஆஃபர் வரப்போகுது அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்க மொபைல்ஸை பற்றி பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு ஒன் ப்ளஸோட one plus Nord C E three lite இப்போ சேல் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் இருபதாயிரம் ரூபாங்க. ஸோ இந்த மொபைலோட ப்ரைஸ் கம்மியாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு பதினேழாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே எட்டு வரும்போது ஒரு நல்ல டீலாக இருக்கும். மற்றபடி யோசிக்கிற அளவுக்கான நல்ல டீல் இல்லை, இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒர்த் இல்லை. இது தவிர நல்ல ஆஃபராக எனக்கு தோணுது ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் ஆஃபரில் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற ப்ரைஸ் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தேழாயிரம் ரூபா ப்ரைஸ்க்குள்ளே எட்டு வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதுவும் ஒரு நல்ல டீலாக இருக்கும். அடுத்து சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா, நான் முன்னாடியே சொன்னேன் S twenty four series launch ஆக போகுது அப்படின்னு. ஸோ அதனால இதுக்கு குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மொபைல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இங்கே வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா வெயிட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர ஆஃபர்ஸில் இன்னமும் விலை கம்மியாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து சாம்சங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கிறது எஸ் டுவெண்ட்டி ஃபோர். ஆமாங்க, எஸ் டுவெண்ட்டி ஃபோரும் விலை கம்மியாகும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து ஐக்கூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஐக்கூவோட ஐக்கூ ஜி நைன் எக்ஸ் விலை கம்மியாகும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற ப்ரைஸ் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. கூப்பனை கம்மி பண்ணி பார்க்கும்போது ஒரு பதினாலாயிரம் ரூபா ப்ரைஸில் வருது. எனக்கு தெரிஞ்சு கூப்பன் அப்புறம் கார்டு ஆஃபர் இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்த்தோம்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி எட்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்து ஐக்கூவில் ஐக்யூ நியோ நைன் ப்ரோ நிறைய பேர் வாங்கக்கூடிய மொபைல். இப்போ இருக்கிற ப்ரைஸ் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா. ஸ்னாப்ட்ராகனோட எயிட் ஜென் டூ ப்ராசரோட வருது. ஸோ இது முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது கார்டு ஆஃபரோட சேர்த்துன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குது. என்ன ஆஃபர் வந்ததுனாலுமே கண்டிப்பாக நான் வந்து நம்மளோட டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிடுவேன். அடுத்து ஐக்கூவோட ஐக்கூ ஜி செவன் ப்ரோ இருபத்தி நாலாயிரம் ரூபா ப்ரைஸில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது கம்மியாச்சு அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸ்க்குள்ளே வந்துருங்க. கூப்பன் கார்டு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அல்லது அதுக்கு கீழே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து ரெட்மியோட டுவெல் ஃபைவ் ஜி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இப்போவே பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. ஆஃபரில் பதினோராயிரம் ரூபாய் வருன்ற மாதிரி தான் அவங்க காமிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோராயிரம் ரூபாய்க்கு வந்ததுன்னா ஒர்த் இல்லை. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஓகேயான டீல். ஏன்னா வந்து போக்கோ சேம் மொபைல் வந்து நமக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்குது. அப்படி பார்க்கும்போது ரெட்மியில் ரொம்ப ஒர்த்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக எந்த டீலும் வர மாதிரி தெரில. ஆனால் நேர்சோவில் இருக்குது. நேர்சோட செவன்ட்டி எக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ப்ரைஸ் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ப்ரைஸில் இருக்குது. இதுலேருந்து ரொம்ப பெருசாலாம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இல்லை கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குற மாதிரி கொண்டு வருவாங்க. ஒரு வேளை கூப்பன் ஏதாவது தந்தாங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா ப்ரைஸில் வர மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த நார்சோ சீரிஸ் எல்லாமே கொஞ்சம் கூப்பன் ஆஃபர் கொடுத்து தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து ரியல்மியோட ஜிடி சிக்ஸ்டி சமீபமாக லான்ச் ஆன மொபைல் முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆயிருக்கு. ஸோ இதனோட விலை எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஃபஸ்ட் இயரில் அந்த அளவு கம்மி பண்ணாங்க. ஸோ ரொம்ப கம்மியாகாது. இருபத்தேழுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தவிர டெக்னோட மொபைல்ஸ் ஒரு சில கொடுத்துருக்காங்க. ஸோ டெக்னோக்கு கொஞ்சம் ஆஃபர்ஸ் இருக்கும். ஆனால் ரொம்ப பெரிய ஆஃபர் இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். ஸோ அதனால அதை பற்றி பேச ஒன்றும் இல்லை. அடுத்து போக்கோவோட Poco M six five G. இந்த எம் சிக்ஸ் ஃபைவ் ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்க அந்த மொபைலுக்கு அவங்க போட்டிருக்க கோடு மூணு கோடு விட்டு டபுள் நைன் போட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக ஃபில் பண்ணால் கூட பதினோராயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடும். ஸோ இங்கே எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் கொண்டு வந்தாலே ஒரு சூப்பரான டீல் தான். கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணும்போது எட்டாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்க முடியும்.
ஒரு நல்ல டீலாகவே இருக்கும். பாப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. அடுத்து ஆஃபரில் வரும் மென்ஷன் பண்ணியிருக்க போகிற மொபைல்ஸ் ஹானரோட நைன் பி, லாவாவோட லாவா அக்னி டூ, நோக்கியாவோட நோக்கியா ஜி ஃபார்ட்டி டூ, மோட்டோவோட மோட்டோரோலா ரேசர் ஃபார்ட்டி அல்ட்ரா. ஏன்னா ஃபிஃப்டி அல்ட்ரா லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஃபார்ட்டி அல்ட்ராக்கான விலை ரொம்பவே கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே என்னென்ன மொபைல்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது, என்னென்ன மொபைல் ஆஃபர் வரது வாய்ப்பு இருக்குது, என்ன ப்ரைஸில் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் இது வரைக்கும் பார்த்ததை வச்சு உங்களோட ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக முன்ன பின்ன இருக்குங்க. எல்லாத்துக்கான அப்டேட் டெலகிராமில் அப்புறம் முடிஞ்சதுன்னா நம்மளோட ஆஃபர் ஜோன் சேனல்லையும் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.